فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله وعليه توكلت وإليه أنيب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما بعثتم لأتمم مكارم الأخلاق. صدق الله وصدق رسوله الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் நமது இருலோக சர்தார் எம்பிரார் முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை முற்றிலும் பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், வலிமார்கள், இமாம்கள், இங்கு அமர்ந்திருப்பவர்கள், வர இருப்பவர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் சதா நிலவட்டுமாக. பெரும்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த மாதத்தில் அவர்களுடைய வரலாறுகளை இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு ஜும்மாவிலும் உங்களுக்கு கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றும் அஹ்லாக்குர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பண்புகளை பற்றி பேசவும் கேட்போம் ஆரம்பிப்போமாக. அல்லாஹ் அதற்கு தௌஃபீக்கை தந்தல்வானாக. அல்லாஹ் ரசூல் எதை கொண்டு வந்து நம்மை நடக்கும்படி சொன்னார்களோ அதன்படி நடந்தும், எதை விட்டும் தவிர்த்து நடக்கச் சொன்னார்களோ அதை விட்டும் தவிர்த்து நடப்பதற்கு முதலில் எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன். பெரும்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹு தஆலா அனுப்பும் போதே அஹ்லாக்குகள் நிறைந்த முழு நற்குணத்தையும் நிறைந்ததாக நிறையப்பட்டவர்களாக அனுப்பப்பட்டார்கள்.
ஒரு மனிதனுக்கு 360 நற்குணங்கள் இருக்கிறதா? ஆனால் எந்த மனிதனும் 100க்கு மேல் அந்த நற்குணத்தை பயன்படுத்தியதில்லை, அவன் மரணித்து விடுகிறான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மட்டுமே 360 குணங்களையும் பூரணமான முறையிலே சம்பூர்ணமான முறையிலே நிறைவேற்றி காட்டினார்கள். பெருமானார் சொல்லும் போது சொல்வார்கள், இன்னமா புழைத்தும் லியுத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நற்குணங்களை பூர்த்தி செய்வதற்காக வேண்டிதான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். 360 நற்குணங்களையும் பெருமானார் பூர்த்தி செய்து விட்டு சென்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு மனிதர் இனிமேல், இப்படிப்பட்ட மனிதர் பிறந்ததும் இல்லை, இனிமேல் பிறக்கப் போவதும் இல்லை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர. ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு குணத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். எத்தனை நபிமார்கள் அனுப்பப்பட்டார்களோ அத்தனை நபிமார்களுக்கும் ஒவ்வொரு குணம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா நபிமார்களையும் குணத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக கொடுத்தான். அந்த குணத்தால் மக்கத்து குறைஷி காபிர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எவ்வளவு துன்புறுத்தினார்கள், எவ்வளவு அடித்தார்கள், சொல்லால் கல்லால். அத்தனைக்கும் பெருமானார் அவர்கள் பத்துஆ செய்யவில்லை, அவர்களை ஏசவில்லை, திட்டவில்லை. அவர்களுக்காக, அவர்களுடைய நல்வாழ்வுக்காக துஆ செய்தார்கள். முள்ளை போட்டார்கள், சஜிதாவில் இருக்கும்போது குடலை போட்டார்கள், துண்டை எடுத்து கழுத்தில் நெரித்தார்கள், ஓட ஓட விரட்டினார்கள். அத்தனைக்கும் பெருமானார் மௌனமாக இருந்தார்கள், சாபமிடவில்லை. அவர்கள் கத்தும் போதும் காலில் முள் குத்தும் போது இருட்டில சுபுஹ் தொழும் போது முள்ளள்ளி போட்டுருவாங்க, அப்ப கத்துவாங்க. அந்த கத்துறதை பார்த்து ரசிப்பானுங்க. அவ்வளவு தொந்தரவு கொடுத்தும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் கூட பழி வாங்கும் எண்ணமே கிடையாது அவர்களுக்கு. தான் வீட்டில் தீ எரியாவிட்டாலும் கூட, அடுப்பு எரியாவிட்டாலும் கூட, அடுத்தவர்களுடைய வீட்டில் தீ எரியவில்லையே என்ற கவலை அவர்களுக்கு. தான் சம்பாதித்த பணத்தை அவர்களுக்கு கொடுத்து உதவுவார்கள், தனக்கு இல்லை, தன் குடும்பத்தார்களுக்கு இல்லை. அடுத்தவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று பேராவல் கொண்டவர்கள், அவர்களுக்காக துஆ செய்தவர்கள் உம்மத்தினர்களுக்காக. அப்படிப்பட்ட நற்குணம் உடையவர்கள் ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மதீனாவிற்கு வந்தபோது ஜானா ரசூலுல்லாஹ், ஜானா ரசூலுல்லாஹ், இதை திருத்தூதர் வந்து விட்டார்கள், திருத்தூதர் வந்து விட்டார்கள் சொல்லும் போது அப்துல்லாஹ் இப்னு சலாம் சொல்கிறார்கள், நானும் ஓடுகிறேன் பெருமானாரை பார்ப்பதற்கு. அப்ப எல்லா மக்களும் சிறுவர்கள் முதல் கொண்டு ஓடுகிறார்கள். நான் பார்த்து விட்டேன் பெருமானார், இவர்கள் தான் பெருமானார் என்று கண்டுபிடித்து விட்டேன். பெருமானார் முதலில் சொன்ன வார்த்தை அஃஷுஸ் சலாம், நீங்கள் சலாத்தை பரப்புங்கள், மக்களுக்கு மத்தியிலே சலாத்தை சொல்லுங்கள். வ அத்இமுத் தஆம், இரண்டாவது சொன்னார்கள், பசித்தவர்களுக்கு உணவு கொடுங்கள். பெருமானார் மதீனாவிற்கு வந்த உடனே சொன்ன வார்த்தை இது. மூணாவதாக சொன்னார்கள், வஸல்லு பில்லைலி வன்னாஸ் நியாம், மக்கள் உறங்குகிற பொழுது எழுந்திருத்து தொழுகுங்கள், தஹஜ்ஜத் தொழுகுங்கள், இரவு தொழுகை தொழுகுங்கள். வ தத்ஹுல் ஜன்னத பிஸலாம், மன நிம்மதியோடு சுவனம் செல்வீர்கள். சொன்ன முதல் வார்த்தை மதீனாவுக்கு வந்த போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் எவ்வளவு நறுமணத்தோடு நடந்து கொண்டார்கள். ஹிஜ்ரத் செல்லும் போது பெருமானார் காபத்துல்லாவுக்கு செல்கிறார்கள். சென்று 2 ரக்காத்து தொழுது விட்டு செல்லலாம் என. அந்த காபத்துல்லாவுடைய சாவி திறவுகள் யாரிடம் இருக்கிறது? அதாவது உஸ்மான் இப்னு தல்ஹாவிடம் இருக்கிறது. அவர் இஸ்லாத்தை இப்போது ஏற்கவில்லை, அவர் சாவி கொடுக்க மறுத்து விட்டார். பெருமானார் எவ்வளவு கெஞ்சுகிறார்கள், கொடுங்கள், 2 ரக்காத்து தொழுது கொள்கிறேன் காபத்துல்லாவிலே. அவர் கொடுக்க மறுத்து விட்டார். சொன்னார்கள், ஒரு நேரம் வரும், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் இந்த மக்கா வெற்றி கொள்ளப்படும், மக்கா என்னுடைய கையில் வரும். அப்போது இந்த காபத்துல்லாவுடைய திறவுகோல் என் கையில் வரும். அப்போது அந்த திறவுகோலை நான் உன்னிடம் தான் ஒப்படைப்பேன் என்று வாக்குறுதியும் கொடுத்தார்கள். யார்கிட்ட யார் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரோ அவர்கிட்ட தான் கொடுப்பேன். நான் 8 ஆண்டுகளுக்கு பின்னால் வெற்றி கொள்ளப்பட்டது. அப்போது அந்த சாவி ரசூலுல்லாஹுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் வருகிறது. அப்போது ஹஜ்ரத் அலி, ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவர்களும் ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த காபத்துல்லாஹ்வுடைய திறவுகளை என் கையில், எங்கள் கையில் கொடுங்கள், நாங்கள் காவலர்களாக இருக்கிறோம், ஹாஜிகளுக்கு தண்ணீர் புகட்டக்கூடிய அந்த பொறுப்பையும் எங்களிடத்தில் கொடுங்கள் என்று சொன்னபோது, இல்லை, உஸ்மான் இப்னு தல்ஹா எங்கே என்று கேட்கிறார்கள். அவரை கொண்டு வாருங்கள். அவரை கொண்டு வரப்பட்டது. அவரிடத்தில் ஒப்படைக்கிறார்கள் சாவி, இதோ இந்த சாவி எப்படி ஒரு நேரம் எனக்கு நீ கொடுக்க மறுத்தாய், இதோ இந்த மக்கா நான் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறேன், இப்போது இந்த சாவியை உன் கையில் கொடுக்கிறேன், எப்போதும் உன் குடும்பத்தார்களிடத்தில் தான் இருக்கும். இன்று வரை அவருடைய குடும்பத்தார்களிடத்தில் அந்த சாவி இருக்கும்.
பாருங்கள் சகோதரர்களே, நன்மை, அதாவது தீமை செய்தவருக்கு கூட பெருமானார் நன்மை செய்கிறார்கள். அப்படிப்பட்ட குணம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருக்கிறது. ஒரு முறை பத்ர் போரில், பத்ர் என்ற இடத்துக்கு போகணும். மதீனாவிலிருந்து வாகனம் இல்லை, ஒரு வாகனம் இருக்கிறது, 3 பேர் போகணும். ஹஜ்ரத் அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் அலி, ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 பேரும் போகணும் அந்த ஒரே வாகனத்தில். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் 3 பேரும் ஒரே வாகனத்தில் செல்வோம். 3 பேரும் ஒரே நேரத்தில் ஏற முடியாது. 2 பேரும் உட்கார்ந்துக்குங்க, ஒரு ஆள் தள்ளிட்டு போவோம், ஒரு ஆள் ஓட்டிட்டு போவோம். அப்ப 2 பேரும் உட்கார்ந்துருக்கிறாங்க, ஒருத்தர் ஓட்டிட்டு போறாரு. ஓட்டி போகும்போது ரசூலுல்லாஹ்வுடைய முறை வருகிறது. அப்ப 2 பேரும் சொன்னாங்க, ஹஜ்ரத் அலியும் ஹஜ்ரத் அபூ லுபாபாவும் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் ஒட்டகத்திலேயே அமர்ந்திருங்கள், நீங்கள் இறங்க வேண்டாம், நாங்கள் ஓட்டி வருகிறோம். பெருமானார் சொன்னார்கள், என்னை விட சக்தி வாய்ந்தவர்கள் நீங்கள் இல்லை என்று சொன்னார்கள் பெருமானார் அவர்கள். சொல்லிவிட்டு, இல்லை, எல்லாருக்கும் எதுவோ அதுதான், எந்த பொறுப்போ அந்த பொறுப்பை செய்ய வேண்டும், நீங்கள் இறங்குங்க, நான் இறங்கி விடுகிறேன், நீங்கள் இருவர்களும் அமர்ந்து விடுங்கள். அந்த குதிரையிலே ஒட்டகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓட்டிச் செல்கிறார்கள். எவ்வளவு அழகான குணம், எவ்வளவு நற்குணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்லுவான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தினாலே தான் அவரிடத்தில் மிருதுவாக நடந்து கொள்கிறீர். வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்ப், மிக கடினமான உள்ளம் படைத்தவராக இருந்தால், கடுகடுத்தவராக நீங்கள் இருந்திருந்தால் உங்களை விட்டு மக்கத்தை குறைஷி காபிர்கள் ஓடி இருப்பார்கள், விரண்டோடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து சொல்வான், அன்பிற்குரியவர்களே, லம் ஃபல்லு மின் ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும், அவர்களை மன்னித்து விடுங்கள், அவர்களுக்காக நீங்கள் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடுங்கள். வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர், எந்த காரியமாக இருந்தாலும் ஆலோசனை செய்து முடிவெடுங்கள். ஆலோசனை செய்யப்பட்ட காரியங்கள் வெற்றி இருக்கிறது. ஆலோசனை இல்லாமல் ஒரு காரியம் நடக்குமானால் அதில் பரக்கத்தும் இல்லை, வெற்றியும் இல்லை. சஹாபாக்களிடத்தில் சொன்னது, ரசூலுல்லாஹ் எந்த முடிவெடுத்தாலும் ஆலோசனை இல்லாமல் முடிவெடுக்க மாட்டார்கள். ஏன் அவர்களுக்கு ஆலோசனை செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சஹாபாக்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வைதா அஸம்த, நீங்கள் ஒரு காரியம் செய்ய முடிவெடுத்தால் ஃபதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன், அல்லாஹ்வோடு சார்ந்திருப்பவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காண்பிக்கிறார். அன்பிற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த அளவு இருந்தார்கள் பாருங்கள், அவருடைய குணாதிசயங்கள். யமன் தேசத்திலே, நஜீத் தேசத்திலே ஒரு முஸ்லிமுத்துல் கத்தாப் என்பவர் ஒருவன் இருந்தான். நபி என்று வாதாடி கொண்டிருந்தான், தன் நபி என்பதாக. அது மட்டுமல்ல, அங்கிருந்து ஒரு கூட்டத்தை அனுப்பி ரசூலை நீங்கள் கொன்று விட வேண்டும், முஹம்மதை கொன்று விட வேண்டும், நவுது பில்லாஹ், ஒரு கூட்டத்தை அனுப்பி வைக்கிறான். இவங்க அந்த நஜீத் தேசத்துக்கு ரசூலுல்லாஹ் ஒரு கூட்டத்தை அனுப்பி வைக்கிறாங்க, ஒரு குதிரை படையை. போகும் வழியில அந்த சுமாமா என்பவர் மாட்டிக்கிட்டார். சுமாமா இப்னு விசால் அவர் வசமாக மாட்டிக்கொண்டார். அவர் என்ன செய்தார்கள்? மஸ்ஜித் நபவியில கட்டுப்பட்டாங்க, கொண்டு வந்து 3 நாள் கட்டி கிடக்கிறார். 3 நாளும் உற்று நோக்குகிறார் சஹாபாக்களையும் ரசூலுல்லாவையும். அவர் அல் யமாமா என்ற குட்டி, அதாவது குட்டி நாட்டுக்கு ராஜ்யம், அவர் ராஜ்யம், அவர் ராஜாவாக இருக்கிறார். அந்த நாட்டை ஆழ்ந்து கொண்டிருக்கிறார், அல் யமாமாங்கிற நாட்டை. அவர் வருகிறார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்கு. அவரை பிடிச்சிட்டாங்க. 3 நாள் மதீனாவில் கட்டி கிடக்கிறார் மஸ்ஜித் நபவியில. அப்போது 3 நாள் உற்று கவனிக்கிறார் சஹாபாக்களையும் ரசூலுல்லாஹையும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, சுமாமாவே, நீ என்ன நினைக்கிறாய்? உனக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? அவர் சொல்லுகிறார், என்னை கொலை செய்தாலும் ஒரு கொலைக்காரனுக்குத்தான் நீங்கள் தண்டனை கொடுக்கிறீர்கள். என்னை மன்னித்து விட்டுவிட்டால் நன்றி உள்ளவனை தான் நீங்கள் மன்னித்து விடுகிறீர்கள். காலம் புறாவும் விசுவாசம் கொண்டு உங்களுக்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன். மூன்றாவதாக சொல்கிறார், என்னை விட்டுவிட்டால் உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ தருகிறேன் என்பதாக சொன்ன உடனே பெருமானார் அதை கேட்டுவிட்டு சென்று விட்டார்கள். அடுத்த இரண்டாவது நாள் வருகிறார்கள். ஒத்துமாமா, என்னாச்சு, என்ன செய்யலாம் உன்னை? சொல்கிறார், நீங்கள் மன்னித்து விட்டுவிட்டால் நன்றி உள்ளவனாக நான் இருப்பேன் என்ற வார்த்தையை மீண்டும் சொல்கிறார். அன்றும் பெருமானார் சென்று விட்டார்கள். மூன்றாவது நாள் வருகிறார்கள். அதே செய்தியை சொல்கிறார் சுமாமா. பெருமானார் சொல்கிறார்கள், அவரை அவிழ்த்து விடுங்கள் என்பதாக. அவிழ்த்து விட்டார்.
அவிழ்த்து விட்ட உடனே ஓடுகிறார், அந்த மதீனாவுடைய தோட்டத்திற்கு செல்கிறார். அங்கு சென்று உது செய்து விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஈமான் கொள்கிறார். ஈமான் கொண்ட உடனே சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, எனக்கு ஒரு முகம் பிடிக்காமல் இருந்தது, அறவே வெறுப்பாக இருந்தது அவரை பார்ப்பதற்கு. இன்று அவருடைய முகம்தான் எனக்கு விருப்பமாக இருக்கிறது பார்ப்பதற்கு. உங்களுடைய முகம் அது. இந்த ஊர் எனக்கு வெறுப்பாக இருந்தன, இப்போது இந்த ஊர் தான் எனக்கு பிரியமான ஊராக இருக்கிறது. இந்த மார்க்கம் எனக்கு வெறுப்பான மார்க்கமாக இருந்தது, இப்போது இந்த மார்க்கம் தான் எனக்கு விருப்பமான மார்க்கமாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சொன்னார், நான் உம்ரா செல்ல வேண்டும். உடனே உம்ராவுக்கு அனுமதி கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவுக்கு அனுமதி தருகிறார்கள். உம்ராவுக்கு செல்கிறார். உம்ராவுக்கு சென்ற மாத்திரத்திலே அங்கு மக்கள் மக்காவிலே பார்க்கிறார்கள் இவரை, ஓ துமாமாவே, நீ மதம் மாறிவிட்டாயா? இல்லை, மதம் மாறவில்லை, நான் அல்லாஹ் ஒருவனை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அல்லாஹுடைய திருத்தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் நபியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இனிமேல் உங்களுக்கு அல் யமாமா பகுதியிலிருந்து ஒரு கோதுமை துளி கூட வராது ரசூலுல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லாமல் என்று சொல்லிவிட்டார். உடனே அந்த மக்கத்து குறைஷி காபிர்கள் லெட்டர் எழுதுறாங்க ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு கோதுமை எப்போதும் வரும் போல், எப்போது வருவது போல் வந்து கொண்டிருக்க வேண்டும், எங்களுக்கு நிறுத்தக்கூடாது என்பதாக. ரசூலுல்லாஹ் அதற்கும் அனுமதி தந்தார்கள், நிறுத்தக்கூடாது, அவருக்குள்ள எது உணவோ அவர்களுக்கு அனுப்பிவிடுங்கள் என்பதாக. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த குணாதிசயங்களை பார்த்த அவர் 3 நாளையில் சஹாபாக்களை பற்றியும் ரசூலுல்லாஹ்வுடைய குணத்தை பற்றியும் அறிந்து விட்டார். அவர் இப்படித்தான் ஒவ்வொரு வருடத்திலும் ரசூலுல்லாஹ் நடப்பார்கள். இந்த குணம் இருக்கிறதே சாதாரண குணம் அல்ல, அது இந்த நற்குணம் மீசான் திராசிலே கணக்கக்கூடியது, மீசான் திராசிலே கணக்கக்கூடியது. எல்லா அமல்களை விட, தொழுகை நோன்பை விட அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்து மிக்க செயல் எதுவென்றால் நற்குணம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு முறை ஒரு யூதனுக்கும் ஒரு முஸ்லீமுக்கும் பிரச்சனை வந்துருச்சு. என்ன பிரச்சனை? யூதன் ரசூலுல்லாவை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உயர்த்தி விட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாம் மிகச் சிறந்தவர்கள் என்பதால் அவன் ஓங்கி ஒரு ஆராய்ஞ்சிட்டான் யூதன். யூதனை முஸ்லீம் அரைஞ்சிட்டார். ரசூலுல்லாஹ்ட்ட கேஸ் போயிடுச்சு. ரசூலுல்லாஹ் விசாரிக்கிறாங்க, என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள? யார் ரசூலுல்லாஹ், உங்களை விட மூசாவை உயர்த்தி விட்டார்.
பெருமானார் சொன்னார்கள், ஆகிரத்திலே மறுமையிலே மக்கள் எல்லாம் மயக்கமுற்று விழுந்து விடுவார்கள். முதல் முதலில் மயக்கம் தெளிந்த நான் தான் எழுந்திருப்பேன். அப்போது பார்க்கிறேன், நான் தான் முதல் முதலில் மயக்கத்தை தெளிந்து எழுந்திருக்கிறேன் என்று நான் நினைத்தேன். ஆனால் அங்கு அரசுடைய தூணை பிடித்துக் கொண்டு மூசா இருக்கிறார். அதனால் என்னை மூசாவோடு உயர்த்தி பேசாதீர்கள். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், ஏன் அவர்களுக்கு மயக்கம் வரவில்லையா என்றால், தூர்சினா மலைக்கு சென்ற போது அல்லாஹ்வை சந்திக்க சென்றாரே, அப்போது அல்லாஹ்வுடைய தஜல்லியாத்தை பார்த்தவுடனே மயக்கமுற்று விழுந்தார் அல்லவா, அவருக்கு இப்போது மயக்கம் இல்லை என்பதாக சொல்கிறார்கள் வரலாற்று ஆசிரியர். அன்பிற்குரியவர்களே, இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை விட எந்த நபிமார்களை உயர்த்தி பேசாதீர்கள், எல்லாம் சமமானவர்கள் தான் ரசூல்மார்கள் நபிமார்கள், ஒருவருக்கொருவர் அல்லாஹ் அந்தஸ்தை கொடுத்திருக்கிறார் என்பதாக சொன்னார்கள். அப்துல்லாஹ் பின் உபை என்பவன் முனாஃபிக். அந்த நேரத்திலே மக்காவிலே இஸ்லாத்துக்கு எதிராக இருந்தவர்கள் ரெண்டு பேர், ஒன்று காஃபிர், ஒன்று முஸ்லிம், ஒரு முனாஃபிக். இந்த காஃபிரை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் நிறைய எழுதியிருக்கிறாங்க. ஆனால் இந்த முனாஃபிக்கை பற்றி அதிகமாக எழுதலை. அவன் தான் மிக பிரச்சனையே, அவன் தான், இந்த முனாஃபிக்கு தான். அப்துல்லாஹ் இப்னு உபை என்ற முனாஃபிக் இருந்தான். அவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் அவன் வஃபாத் ஆகிட்டான். அப்ப ரசூலுல்லாஹ் அவன் ஜனாசா மஸ்ஜித் நபிக்கு வந்துருச்சு. ரசூலுல்லாஹ் தொழ வைக்க போறாங்க. அப்போ ஹஜரத் உமர் தடுத்தாங்க, யா ரசூலுல்லாஹ், யாருக்கு தொழ வைக்க போறீங்க? யா ரசூலுல்லாஹ், ஒரு முனாஃபிக் நயவஞ்சகன், அவனுக்கா தொழ வைக்க போறீர்கள்? அல்லாஹ் தடுத்திருக்கிறானே, நீ இஸ்திக்பார் 70 தடவை இஸ்திக்பார் செய்தாலும் அவனுக்காக நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறானே என்று சொன்னபோது ஹஜரத் பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன் என்று தானே சொன்னான், நான் 72 தடவை தேடுறேன், மன்னிப்பு கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் அப்படின்ட்டு அவனுக்காக மன்னிப்பு கேட்கிறான். ஜனாதா தொழுகைக்க போறாங்க, ஜனாதா தொழுகையும் வச்சுட்டாங்க, ஜனாதா தொழுகையும் வச்சுட்டாங்க. அல்லாஹ் ஆயத்து இருக்கிறான். என்ன ஆயத்? அதாவது வலா துஸல்லி அலா அஹதி மின்ஹும் மாத்த அபதா, ஒருபோதும் இறந்த அந்த முனாஃபிக்கு நீங்கள் தொழ வைக்காதீர்கள், இவனல்ல யாராக இருந்தாலும் சரி. ஏனென்றால் வலா தக்கும் அலா கபரிஹி, அவனுடைய கபரில் நின்று கொண்டு துஆ கூட செய்யாதீர்கள். இன்னஹும் கஃபரு பில்லாஹி ரசூலி, அவர்கள் அல்லாஹ் ரசூலை மறுத்திருக்கிறார்கள். ஃபாசிகூன், வஹும் ஃபாசிகூன் என்கிறான் அல்லாஹ். அவர்கள் பாவிகள், பாவம் செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ் ரசூலை மறுத்தவர்கள். அவர்களுக்காக மன்னரையில் நின்று பிரார்த்திக்காதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை. பெருமானார் என்ன செய்தார்கள் தெரியுங்களா? அவனுடைய கபர்ல கொண்டு வச்சாச்சு இந்த மையத்தை. யார்? அப்துல்லாஹி இப்னு உபை முனாஃபிக்கு தலைவன் அவன் தான். அவர்கள் கபர்ல இறங்கி அந்த உடலை எடுத்து அந்த கஃன் துணியை நீக்கிவிட்டு தன் உடலில் இருந்த ஆடை அணிவிக்கிறாங்க. யாருங்க? அந்த முனாஃபிக்கு. இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் எல்லோருமே. ரசூலுல்லாஹ்வுடைய உடலில் இருந்த ஆடையை அவனுக்கு அணிவிக்கப்பட்டால் அவனுக்கு கபர் வேதனை இல்லை. அப்ப கேட்டாங்க, ஏன் இவனுக்கு போய் இப்படி செய்றீங்க அப்படின்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பத்ர் போரிலே 70 பேர் கைதிகளை பிடித்தோம் அல்லவா? அப்போது நம்மளிடத்திலே சிறை இல்லை, ஜெயில் இல்லை. அந்நேரத்தில் 70 பேரையும் கால் கையை கட்டி போட்டு மஸ்ஜித் நபியில போட்டோம். நல்ல குளிர் நடுங்கிட்டு இருக்கிறாங்க எல்லாம். சவுண்டு வருது, பயங்கரமான சவுண்டு. அந்த சவுண்டு யாருன்னு பார்த்தா அவங்க பெரிய தந்தை அப்பாஸுடைய சவுண்டா இருக்கு. ரசூல்லா தூங்கல, முழிச்சுக்கிட்டே கிடக்குறாங்க. நம்ம பெரிய தந்தை இவ்வளவு அவதிப்படுறாரு அப்படின்ட்டு. அபூபக்கர் கேட்குறாங்க, யாரும் சொல்ல ஏன் தூங்கலையா அப்படின்ட்டு. யார் சொல்லா, யா அபூபக்கர் தூக்கம் வரல. யாரும் முணங்கிட்டு கிடக்கிறா பாத்தீங்களா? என்னுடைய பெரிய தந்தை முணங்கி கொண்டு கிடக்கிறார், குளிர் தாங்க முடியல அவரால். அப்ப அபூபக்கர் கேட்டாங்க, அவர் மட்டும் அவிழ்த்து விட்டு அழைச்சிட்டு வந்துருத்தமான்னு கேட்டாங்க. அபூபக்கரே, நம்ம சமமாக நடக்கணும். என்னுடைய பெரிய தந்தை என்பதின் காரணம், அப்ப இஸ்லாத்துக்கு வரல அவங்க, என்னுடைய பெரிய தந்தையின் காரணமாக நான் கொண்டு வந்துட்டா அப்ப மற்றவங்களுக்கு சமமா நடக்கணுமா இல்லையா? மற்றவங்களுக்கு நீதமா நடக்கணுமா இல்லையா? அது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க ரசூலுல்லாஹ். அப்ப முழங்கல் நின்று விட்டது. கொஞ்ச நேரத்துல முழங்கல் நின்றுடுச்சு. அப்ப என்ன சவுண்டை காண நின்றுடுச்சே முழங்கல் அப்படின்னு காலையில் போய் விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச போது, நான் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தேன். இந்த முனாஃபிக் இருக்கிறான அப்துல்லா இப்னு உபை அவன் தன்னுடைய போர்வை எனக்கு போர்த்து விட்டான், அதனால் குளிர் நின்று விட்டது, தூங்கிவிட்டேன் என்றார். இதை செய்ததற்காக நன்றி கடனாக இவனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று பெருமானார் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இறந்து விட்டான். இப்ப என்ன செய்யறது? இதுதான் நல்ல தருணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர்ல இறங்கி தன்னுடைய ஆடை அணிவிச்சாங்க. ஏன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தந்தைக்கு அவர் ஆடை பொருத்தி விட்டதற்காக, போர்வை பொருத்தி விட்டதற்காக. உடனே நன்றி கடன் செஞ்சுவாங்க ரசூலுல்லாஹ். யார் அவன்? முனாஃபிக்கு தலைவன். அவனுக்கு போய் இவ்வளவு செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர்ல இறங்கி தன்னுடைய ஆடை அணிவித்தார்கள் என்றால் அவருடைய குணத்தை என்னவென்று சொல்வது சகோதரர்களே? அதான் அல்லாஹ் சொல்லுகிறான், படைத்த ரப்பு சொல்லுகிறான், இன்னக லஅலா குலுகின் அதீம். நபியே மகத்தான குணத்தில் இருக்கிறீர். படைத்த அல்லாஹ்வே குணத்தோடு படைச்சிட்டான்.
ஆயிஷா நாயகிட்ட கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய குணம் எப்படி இருக்கும் என்பதாக. ஹஜ்ரத் ஆயிஷா சொல்கிறார், நீங்கள் குர்ஆன் ஷரீஃபை ஓதலையா? ஓதி இருக்கிறோம். குர்ஆனில் அல்லாஹ் எப்படி நடக்க சொல்லி இருக்கிறானோ அதே குலுக், அதே பண்பு ரசூலுல்லாஹ்விடம் இருந்தது. எப்படி அல்லாஹ் நடக்க சொல்லி இருக்கிறானோ அதே குணம் ரசூலுல்லாஹ்ட்ட இருந்துச்சு. எதை அல்லாஹ் தடுத்திருக்கிறானோ அதே ரசூலுல்லாஹ் வாழ்க்கை தடுத்து நின்றார்கள். குர்ஆன், ஹதீஸ். குர்ஆன் வெறும் சொல்லுதான், அல்லாஹ்வுடைய கலாமுல்லாஹ். பெருமானார் அதற்கு செயல் வடிவில் காமித்தார்கள். குர்ஆன் அல்லாஹ்வுடைய சொல், அல்லாஹ் பேசுவான். ஆனால் அந்த குர்ஆனுடைய என்ன சட்டத்திட்டங்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டினார்கள் பெருமானார் அவர்கள். அங்க கவுல் இருந்துச்சு சொல்லு, இங்க செயல் ரசூலுல்லாஹ்விட்ட இருந்துச்சு. அந்த குர்ஆன் படி ஒரு ஆளை பார்க்கணும்னா ரசூலுல்லாஹ் பார்த்தா போதும். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் குர்ஆனாகவே வாழ்ந்தார்கள். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, தம் மனைவி சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம மனைவிட்டு கேட்டு பாருங்க, நம்மளை பத்தி சொல்லுவாங்க, நம்ம எப்படி கணவர் எப்படின்ட்டு. எல்லா மனைவிமார்கள்ட்டும் நல்ல பேர் வாங்கியிருக்கிறார்கள். ஒரு மனைவி கூட நல்லவர்கள் இல்லைன்னு சொல்லல. சொன்னாங்க பெருமானார், பொய்யே உரைக்காத பெருமானார் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ அன ஹைருன் லி அஹ்லி. உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தார்களிடத்தில் சிறந்தவர் என்று பெயர் வாங்கியவர் தான் சிறந்தவர் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அன ஹைருன் லி அஹ்லி, என் குடும்பத்தார்களிடத்திலே நான் நல்லவர் என்று பெயர் வாங்கியிருக்கிறேன். இன்னைக்கு நம்ம சொல்ல முடியுமா நான் எப்படி என்பதாக? என் வீட்டில் கேட்டு பாருங்க, சொல்ல முடியுமா? பெருமானார் சொன்னார்கள். பெருமானார் சொன்னார்கள், ஆயிஷா நாயகி அதற்கு சாட்சி. பெருமானார் குலுக்குவல் குர்ஆன், ஹஜ்ரத் ஹதீஜா நாயகி சாட்சி. நீங்கள் ஏன் அஞ்சுகிறீர்கள், ஏன் பயப்படுகிறீர்கள்? நான் பயந்து விட்டேன் யார சொல்லா, ஜிப்ரைல் வந்த போது யாரோ ஒரு மனிதர் வந்தார், என்னை கட்டி அணைத்தார், ஓதுவீராக என்று சொன்னார். எனக்கு ஓத தெரியாது என்றேன். அவர் கட்டி அணைக்க எனக்கு கஷ்டம் வந்து விட்டது, பயந்து விட்டேன். வல்லாஹி லா யுஹ்ஸிகல்லாஹு அபதா, ஒருபோதும் அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்த மாட்டான் என்று யார் சொல்றாங்க? ஒரு பெண் சொல்லுகிறது, ஹதீஜா நாயகி ஆறுதல் சொல்லுகிறது பெருமானாருக்கு. எத்தனை வயசு? 40 வயசாக இருந்த பெருமானார் ஹதீஜாவுக்கு 55 வயசு. அந்த வயசிலே தன்னுடைய பிள்ளையை போன்று அவர்கள் தாயாக இருந்து ஆறுதல் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான். ஏன்? இன்னக லதஸிலுர் ரஹிம, நீங்கள் குடல்வாய் ஜனங்களை ஆதரிக்கிறீர்கள், வத்தஹ்மிலுல் கல்ல, கஷ்டத்தை சுமக்கிறீர்கள், வத்தக்ஸிபுல் மஅதூம, இல்லாதவர்களுக்கு உழைத்து கொடுக்கிறீர்கள்.
விருந்தாளியை நீங்கள் கவனிக்கிறீர்கள். இப்படி நல்ல குணாதிசயங்கள் உங்களிடம் இருப்பதினால் அல்லாஹ் உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான் என்று சொல்வது யார்? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷா நாயகி என்ன சொன்னாங்க? உங்களுடைய வாழ்க்கை குர்ஆனாக இருக்கிறது, இது போதாதா? நம் மனைவிமார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் போது அதான் சொன்னார்கள், வான ஹைருன் லி அஹ்லி, என் குடும்பத்தாரிடத்திலே நான் சிறந்தவன் என்று பெயர் வாங்கியிருக்கிறேன், அவன் தான் சிறந்தவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலே தான் சொன்னார்கள், என்னை பின்பற்றுங்கள் என்பதாக. உலகத்தில் எந்த மனிதனும் சொன்னதில்லை என்னை பின்பற்றுங்கள். என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கரை இருக்கும். 40 வயசுக்கு பின்னால் இல்லை, 40 வயசுக்கு முன்னாலும் அவருடைய என்னுடைய வாழ்க்கை பாருங்கள் சொன்னாங்க. நீங்கள் நபி என்பதற்கு என்ன ஆதாரம்? தன்னுடைய வாழ்க்கையை முன்வைத்தார்கள். என்னுடைய வாழ்க்கையை பாருங்கள், என் வாழ்க்கையில் ஏதாவது கரை இருக்கிறதா? பொய் சொல்லியிருக்கிறேனா? யாராவது ஏமாற்றி இருக்கிறேனா? யாருக்காவது மோசம் செய்திருக்கிறேனா? என் வாழ்க்கை பாருங்கள். அது பத்தாதா உங்களுக்கு? அது போதாதா? என்னுடைய வாழ்க்கை முன்வைத்தார்கள். வாழ்க்கை யார் நம்முடைய வாழ்க்கை யார் முன்வைக்க முடியும் சொல்லுங்க பாப்போம். யாராவது வாழ்க்கை முன் எந்த தலைவராவது முன்வைக்க முடியுமா? என்னுடைய வாழ்க்கையை பாருங்கள் என்று பெருமானார் முன்வைத்தார்கள் அந்த சமூகத்துக்கு மத்தியிலே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கொடுத்த 360 குணங்களையும் பூர்த்தியாக்கி விட்டே சென்றார்கள். லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், எல்லா நற்குணத்தையும் பூர்த்தி செய்வதற்காகவே அனுப்பப்பட்டேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்தார்களோ, எந்த நற்குணத்தோடு நடந்தார்களோ அந்த குணமும் நமக்கும் வர வேண்டும் சகோதரர்களே. நாமும் எல்லா மக்களிடத்திலும் புன்முறுவல் பூக்க வேண்டும், முக மலர்ச்சியோடு பேச வேண்டும். அதுதான் அஹ்லாக். அதற்கு நன்மை உண்டு. அந்த அஹ்லாக்குக்கு நம்முடைய மீசான் திராசிலே கனம் உண்டு சகோதரர்களே. ஆக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எந்த நல்ல விஷயங்களை கேட்டோமோ அதன்படி நடப்பதற்கும் நம் வாழ்க்கையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்துகளை நிறைவேற்றுவதற்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் தந்தல்வானாக என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய சிறுவையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.